CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். வாடகையும் வேணாம், லீஸும் வேணாம், ஆனால் சொந்த வீடு வேணும், ஆனால் சிட்டிக்கு பக்கத்தில் வேணும், பட்ஜெட்ல வேணுங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து சரியா ஒரு 8 கிலோமீட்டர்ல அருமந்தை பஜாருக்கு வந்திருக்குங்க. நீங்க விரும்பின மாதிரி ஏழை எளிய மக்கள் விரும்புற மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி வெறும் 1400 ரூபாய்க்கு கார்னர்ல இந்த பஜார்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. உடனே வீடுகளுக்கு மத்தியில வீடு கட்டி குடியேறலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். அடுத்த மாதாவரத்துல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். வெறும் 13,70,000 ரூபாய் இருந்தால் ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி, 980 சதுரடி, அவுட்டர் ரிங் ரோடு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் இந்த இடத்துல இருந்து மாதாவரம் சரியா ஒரு 8 கிலோமீட்டர்ல ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உடனே வீடும் கட்டலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்துருக்கோம், வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மக்களை கரெக்டாக நம்ம இந்த பஜார் வந்து பாத்தீங்கன்னா அருமந்த பஜாருங்க. உங்களோட அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் இந்த பஜார்லயே கிடைக்கும். இந்த பஜாருக்கு முன்னாடியே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த பஜார்ல இருந்து சரியா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இங்க அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். உங்களுக்கான எல்லா மளிகை பொருளாகட்டும், பேங்க் ஆகட்டும், மெடிக்கல் ஷாப் ஆகட்டும், எல்லாமே இங்கே கிடைக்குங்க. ஒரு வேகமா மாதாவரம் சார்ந்து வளர்ந்து வர்ற ஏரியா இந்த ஏரியா. பாருங்க எவ்வளவு பெரிய பஜார்னு பாருங்க. எனி டைம் வந்து நல்லா மக்கள் வந்து கூட்டங்கள் வந்து இருந்துட்டு இருக்க ஏரியா தான் இந்த ஏரியா. இங்க கல்யாண மண்டபங்கள் இருக்குது. ஒரு சிட்டிக்கு பக்கத்துல நம்மளுக்கும் ஒரு சொந்தமா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பஜாரை ஒட்டி ப்ராப்பர்ட்டி வாங்குற போது அதுவும் ஒரு பெரிய சிறப்பாக தான் இருக்கும். கோவில், சர்ச்சு, மார்க்கெட்டு, மசூதி எல்லாமே இங்க பக்கத்துலயே இருக்குதுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துலயே. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி போய் நேர்ல பார்த்து என்னென்ன சிறப்புகள் இருக்குது நம்ம சந்திச்சு பேசுவோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு காட்டு மகளே. இது வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கல்யாண மண்டபம், SS கல்யாண மண்டபம். ரைட் ஹேண்ட் சைடில் வந்து மசூதி இருக்குது. பக்கத்துல எல்லாமே 2000 ரூபாய்க்கு மேல லேண்டுங்க. நம்ம எடுத்துட்டு வந்திருக்க லேண்டு வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி, வெறும் 1400 ரூபாய்க்கு தனி பட்டாவோட ரெண்டு பக்கம் ரோடோட 980 சதுரடி மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு 9வது கிலோமீட்டர்ல நம்ம பெருங்காவூர்ல தாங்க லேண்டு பார்க்க வந்திருக்கோம். இங்க இருந்து வந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா அருமந்த பஜார் வந்து சரியா ஒரு கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இது ரோடு தான், அதே சமயம் இது ரோடு தான். எகுத்த மாதிரி இருக்கிற 3 பிளாட்ல 2 பிளாட் கொடுத்தாச்சு. இப்ப கார்னர் பிளாட் மட்டும் தான் கையில இருக்குதுங்க. பாருங்க எகுத்த மாதிரி பாருங்க, வீடுகள்லாம் கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. லேஅவுட்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2500 வரைக்கும் ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ரேட் நெகர்சபிள் பண்ணி அங்கேயும் கொடுக்குறாங்க. ஆனா இந்த ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1400 ரூபாய்க்கு ஒரு urgent sale property, sliding negotiable மட்டும் பண்ணுவாங்க. தனி பட்டாவோட இருக்குது. 980 சதுரடி, விலை வெறும் 13,72,000 ரூபாய்க்கு நேரடி ஓனர் விற்பனையில வந்திருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணலாம். மாதாவரத்துல இருந்து நம்ம வந்து நம்ம லீஸ்ல வாடகையில இருப்பீங்க, ஒரு 15 லட்ச ரூபா கையில வச்சிருப்பீங்க. நீங்க மாதாவரத்துல நீங்க வந்து லீஸ்ல தான் இருக்க முடியும். இந்த மாதிரி இடத்துல ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி, ஒரு 7-8 கிலோமீட்டர் தள்ளி நீங்க ஒரு லேண்டை வாங்கி போட்டீங்கன்னா அடுத்த வருஷம், அடுத்த வரக்கூடிய ஒரு 4-5 வருஷத்துல இந்த ஏரியா டெவலப் ஆயிரும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். எவ்வளோ நாளைக்கு தான் நீங்க லீஸ்லயும் வாடகையிலையும் வந்து இருப்பீங்கன்னு தெரியல. அந்த அடிப்படையில நீங்க இருக்கிறதுல இருந்து உங்களோட மைண்ட் செட்டை மாத்துங்க. ஏன்னா மாதாவரம் சார்ந்து லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ரீசேல் ப்ராப்பர்ட்டி நல்ல ரேட்ல நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை தாண்டி இன்னைக்கு பொன்னேரியிலேயே நம்ம வந்து 1500 ரூபாய்க்குலாம் வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில் மாதாவரம் சார்ந்து இருக்க நம்ம சப்ஸ்கிரைப் சொந்தங்களுக்காக ஒரு நல்ல லேண்டுங்க. அது வந்து நல்ல கார்னர் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த இடத்துல இருந்து மெயின் ரோடு ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 100 மீட்டர் தான். மாதாவரம் டு அருமந்தை ரோடுன்னு சொல்லுவாங்க. மாதாவரத்துல இருந்து இங்க டைரக்ட் பஸ் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்க பஸ்ல வந்தீங்கன்னா டைமிங் பஸ் இருக்குது. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வீடா கட்டும் போது ஜஸ்ட் வந்து மாதாவரத்துக்கு ஒரு 15 டு 20 நிமிஷத்துல நம்ம டிராவல் பண்ணி வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல இடங்க, ஒரு 7-8 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க.